Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தாங்க. நம்ம காரப்பிடி கொழுக்கட்டை தான் எப்படி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு சில டிப்ஸோடு செய்யும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரித்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா வெந்த பிறகு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவு எப்படி சாஃப்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்ற நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று ஃப்ரெண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் அளவு நம்ம பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். பச்சரிசி செய்யும்போது ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், அதே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இதை ஒரு ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்குவாங்க. நல்லா ஊறின பிறகு நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க வேண்டியது தான். ரொம்பவே நமக்கு எப்படி நமக்கு இனிப்பு கொழுக்கட்டை அதே மாதிரி இந்த கார கொழு கொழுக்கட்டையும் நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி செய்யறது ரொம்பவே ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் இப்போ அரிசியை ஃபுல்லாக நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எந்த கிளாஸில் நான் அரிசி அளந்தனோ அதால் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணியை ஃபஸ்ட்டு அளந்துக்கோங்க. அளந்துக்கிட்டு இப்போ நான் அந்த கிண்ணத்தில் ஊற வச்சிருந்தனால கொஞ்சம் அரிசி இருந்தது, கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதில் ஊற்றியாச்சு. மீதி தண்ணியை நம்ம அந்த கிளா ரெண்டு கிளாஸ் அளவு அளந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் அளவு அளந்துட்டா அந்த தண்ணியாலேயே நமக்கு மிக்சியில் போட்டு அரிசி அரைக்கவும் அதுலேருந்தே தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணியிலே தான் கொஞ்சமாக நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அரைக்கணும். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த இது வந்து காரப்பிடி கொழுக்கட்டை வந்து பொதுவாக தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். உங்கள்கிட்ட என்ன இது ரீஃபைண்ட் இருந்தாலும் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலில் செய்யுங்க, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடு ஏறினதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, நல்லா கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தோணை போடும்போது இந்த காரப்பிடி கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சமாக டேஸ்ட் நமக்கு எடுத்து கொடுக்கறது கொஞ்சமாக நாலு ஜீரகமும் அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருகாப்பிலையே போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கலர் மாறாமல் இருக்கணும் இல்லையா, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கலர் நமக்கு வறுபட்டதும் அடுத்தது ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காயும் சேர்த்து அந்த ஈரப்பதம் போகிற அளவு நம்ம வதக்கினா போதும். ரொம்ப பொன்முருவலாக தேவையில்ல, ஈரப்பதம் போனால் போதும். நம்ம அந்த மாவை அரைக்கும் போது நம்ம உப்பு போட்டு அரைக்கல, அதனால் இப்போ அதுக்கு தேவையான காரப்பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பை வந்து இப்போ இந்த பேன்லேயே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு நான் மூணு வரமிளகாயை அப்படியே கார உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் என்ன சேர்த்துக்கோங்க, பசங்க சாப்பிட்றத பொறுத்து நீங்கள் காரத்தை. நான் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சது போக மீதி தண்ணி இருந்தது இல்லையா, அளந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேருங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நம்ம காரப்பிடி கொழுக்கட்டைக்கு ரொம்ப சாஃப்ட்னஸை கொடுக்கறது இப்போ கொதிக்கும் போது நம்ம சேர்க்குற எண்ணெய் தான். ஏன்னா நம்ம முன்னாடி சேர்த்துருப்போம், இருந்தாலும் இப்போ சே கொதிக்க தண்ணி கொதிக்கும் போது அதில் சேர்த்து நம்ம மாவை ஊற்றும் போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவை சேர்த்தாச்சு. எண்ணெய் பச்சரிசி இல்லையா ஒன்று கட்டி போட்டுடும். அதனால் ரொம்ப உண்டையாக ஆகாமல் பார்த்து தான் நம்ம வதக்கணும். இது இப்போ நான்ஸ்டிக்கெல்லாம் தான் நல்லா ஒட்டாமல் வரும். இது சில்வர் கடாய் இல்லையா, ஓரளவு நல்லாவே ஒட்டாமல் வந்திருக்கு. நமக்கு உண்டை மட்டும் பச்சரிசி டப்புனும் நமக்கு கெட்டியாகிடும். உண்டை பிடிக்காமல் பார்த்து நல்லா த அப்படியே இப்போ நான் எப்படி நல்லா உண்டை பிடிக்காமல் நான் க கிளறி விட்றேன்னு பாருங்களேன். அதே போல் மசிச்ச போல் நீங்கள் செய்யுங்க, நமக்கு கொஞ்சம் கூட உண்டை பிடிக்காமல் நல்லா மாவு சுருண்டு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ கடாயை இறக்கி வச்சுட்டேன். நல்லா சூடு ஆறுனதும் நம்ம பிடிச்சி வைக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு கை பொறுக்கிற சூடு வந்ததுமே நீங்கள் கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டையை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு காரத்துக்கு இதில் சேர்த்துருக்க அந்த காரம் இதுவே போதும். உங்களுக்கு தேவையான பச்சை மிளகா கூட சேர்க்கலாம். இருந்தாலும் கார மிளகா போட்டு செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம் போட்டிருக்கோமா, அதனால் ரொம்பவே வாசனையாக இருக்கும் இந்த காரப்பிடி கொழுக்கட்டை. ரொம்ப பச்சரிசி கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ளது இல்லையா, அதனால் ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி நம்ம வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். நமக்கு சுவையான காரப்பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு கிளாஸ் செஞ்சதுக்கே நிறையவே எனக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறோம் இல்லையா, அதுக்குள்ளே நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அந்த ஒரு கிளாஸ்க்கு இவ்வளோ வந்துதான். நீங்கள் உங்களோட மெம்பருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன கிளாஸாக போட்டுக்கிட்டா கூட பரவாயில்ல, ரொம்ப சாஃப்டாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு இதுலேயே ரெண்டு மூணு அப்படின்னு அந்த எண்ணெய் நம்ம தடவணும் இல்லையா, அதில் வச்சு வேக வைக்கும்போது நமக்கு ஒட்டாமல் அதே சமயம் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். அது நம்ம பச்சரிசியில் நினைப்போம் சில சமயம் அழுத்தம் கொடுத்துருமா அப்படின்னு, பழுத்தெல்லாம் எதுவுமே கொடுக்காது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மேல் தட்டியும் வச்சு நம்ம அப்படியே அடுக்கியாச்சு. வடிச்சிட்டு நம்ம கரெக்டாக வந்து ஒரு ஆறு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வெந்துடும். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், தொட்டு பார்த்தா நல்லாவே இருக்கா. அது நமக்கு சூடு கொஞ்சம் குறைஞ்சதும் நம்ம எடுக்கும்போது சூடாக இருக்கும்போது ஒட்டினா போல் இருக்கும் இல்லையா, நல்லா ஆறின பிறகு பாருங்கள் நமக்கு ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ பாருங்கள், மேல் தட்டில் இருக்கிறதையும் எடுத்து வச்சுட்டு அடுத்தது அடுத்த தட்டில் இருக்கிறதையும் எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். இதை போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.